ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு வருகின்ற பங்குனி உத்திர நன்னாளில் சுயம்பு துர்க்கையம்மன் ஆலயத்தில் பக்த கோடிகள் அனைவரும் பால் குடங்களை எடுத்து வந்து அவர்களது கரங்களாலேயே அன்னைக்கு ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். வருடத்தில் ஒரு முறையே இந்த வாய்ப்பு கிட்டும் அனைவருக்கும். அதை எண்ணியே இந்த பாடல். இந்த பாடல்களின் பலன்களெல்லாம் நம் அனைவருக்கும் இடைவிடாமல் கிடைக்க வேண்டும் என்பதே எனது ஆவல். அன்பு நேயர்களே, பாடலை கேளுங்கள், பயனை அடையுங்கள்.
பங்குனி உத்திர நாளில் பால் குடங்களை ஏந்தி கால்கள் தளர நடந்து வந்தோம் கண்ணே உன்னை காண வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. அம்மா வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. பங்குனி உத்திர நாளில் பால் குடங்களை ஏந்தி கால்கள் தளர நடந்து வந்தோம் கண்ணே உன்னை காண வா வா என்றே வார்த்தை சொல்லிடமா. தாயே துர்க்கையம்மா வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. 9 நாள் நோம்பிருந்து பாலபிஷேகம் செய்து கண்குளிர உன்னை கண்டு கடை தேர நாங்கள் வந்தோம். திறந்திடுவாய் கண்களை திறந்திடுவாய் திறந்திடுவாய் எங்கள் உயிர் தாயே, பறந்திடுமே பாவ வினைகளும். தாயே துர்க்கையம்மா பறந்திடுமே பாவ வினைகளும். பங்குனி உத்திர நாளில் பால் குடங்களை ஏந்தி கால்கள் தளர நடந்து வந்தோம் கண்ணே உன்னை காண வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. அம்மா வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. பழவினைகளை அழித்து எங்களை வாழ வைக்க வந்தவளே, பரிதவிக்கும் நிலை வராமல் கரிசனமாய் காப்பவளே, காத்திடுவாய் எங்களை காத்திடுவாய் காத்திடுவாய் காலம் முழுதும் நீயே, கல்லில் வளரும் தாயே நீ துணை. தாயே தாயே கல்லில் வளரும் தாயே நீ துணை. பங்குனி உத்திர நாளில் பால் குடங்களை ஏந்தி கால்கள் தளர நடந்து வந்தோம் கண்ணே உன்னை காண வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. அம்மா வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா.
நெருக்கடிகள் வாராமல் பொறுப்புடனே காப்பவளே, வேட்டைக்காரி கோலம் பூண்டு சாட்டையடி கொடுப்பவளே, கொடுத்திடுவாய் வரங்களை கொடுத்திடுவாய் கொடுத்திடுவாய் நல்வரங்களை நீயும் பொன்மகளை உன் புகழை பாடியே தினம் தினம் கழிகின்றது எங்கள் வாழ்க்கையே. அம்மா பொன்மகளை உன் புகழை பாடியே கழிகின்றது எங்கள் வாழ்க்கையே. பங்குனி உத்திர நாளில் பால் குடங்களை ஏந்தி கால்கள் தளர நடந்து வந்தோம். கண்ணே உன்னை காண வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. தாயே துர்க்கை அம்மா வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா. அம்மா வா வா என்றே வார்த்தை சொல்லிடம்மா.